வணக்கம், பல்லவன் எக்ஸ்போர்ட் வந்து சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் யூரோப்பியன் யூனியனில் புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வர போகிறாங்க. அதோட பேர் வந்து EUDR, அதாவது யூரோப்பியன் யூனியன் டீஃபாரஸ்ட் ரெகுலேஷன். இதை வந்து கொண்டு வந்தாங்கன்னா இந்தியாவிலேருந்து ஐரோப்பிய யூனியனுக்கு ஏற்றுமதி செய்யறது ரொம்ப கஷ்டமாயிருங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ நாம் தான் போடுறோம். எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் இந்த வீடியோ வரலைங்க. டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. வர 8ஆம் தேதி டி நகர் உஸ்மான் ரோட்டில் அட்வர்டைஸ்மெண்ட் கிளப்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்கே தான் நம்ம வந்து export class கண்டக்ட் பண்ணுறோம். இது 3வது பேட்சுங்க. விருப்பம் உள்ளவங்க மேலே தர நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நாம் யூரோப்பியன் யூனியன் டீஃபாரஸ்ட் ரெகுலேஷன் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றி நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த சட்டம் வந்து இந்த வருஷம் 2025 டிசம்பர் மாதம் அமலுக்கு வருதுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலை உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்தியாவில் வந்து 40% காப்பி ஏற்றுமதி அதிகமாகிடுச்சுங்க. இந்தியாவில் உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அசாம், வடகிழக்கு மாநிலங்களில் காப்பி கொட்டைகள் நிறைய விளையுது. குறிப்பாக அராபிகா மற்றும் ரொபாஸ்டிகா காப்பிக்கு வந்து உலக அளவில் பெரிய மார்க்கெட் இருக்குது. அராபிகா காப்பி வந்து யூஎஸ்க்கு அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகுதுங்க. யூகேக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொபாஸ்டிகா காஃபி தான் வந்து அதிக அளவில் எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. நமக்கு காம்படிட்டர் கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலும் வியட்நாம் தான். அங்கே வந்து பருவமழை தப்பி போச்சுங்க. பிரேசில்லையும் மழை சரியான டைமில் பெய்யல, அப்புறம் வியட்நாம்லேயும் சரியான டைமில் மழை பெய்யல. அதனால் நமக்கு அதிர்ஷ்டம் அடிச்சுது. 40% வந்து எக்ஸ்போர்ட் அதிகமாகிடுச்சு. ஐரோப்பிய யூனியனுக்கு காஃபி மட்டும் இல்லைங்க, பனை பொருட்கள், லெதர் ப்ராடக்ட்ஸ், ரப்பர் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் கூட அதிக அளவில் எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. இந்த வருஷம், அதாவது இந்த ஃபைனான்சியல் இருக்கு இல்லைங்களா, 2025-26 இன்னும் யூரோப்பியன் யூனியனுக்கு எக்ஸ்போர்ட் அதிகரிக்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பிளான் பண்ணுறாங்க. நம்முடைய காஃபி போர்டு, அப்பீடா, ஃபியோ இவங்களாம் கூட பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த EUDR வந்தால் இந்த எக்ஸ்போர்ட் கொஞ்சம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே பயப்படுறாங்க. இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்கவே யூரோப்பியன் யூனியனை பார்த்து பயப்படுறாங்க. மொத்தமாக 28 நாடுகள் சேர்ந்ததாங்க ஐரோப்பிய யூனியன். அந்த லிஸ்ட்டை நான் ஒரு வாட்டி படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. எதுக்காகனா இந்த எல்லா கண்ட்ரிலையுமே இந்தியன் ப்ராடக்ட்ஸுக்கு மிகப்பெரிய சந்தை வாய்ப்பு இருக்குதுங்க. Austria, Belgium, Bulgaria, Croatia, Cyprus, Czech Republic, Denmark, Estonia, Finland, France, Germany, Greece, Hungary, Ireland, Italy, Latvia, Lithuania, Luxembourg, Malta, Netherlands, Poland, Portugal, Romania, Slovakia, Spain, Slovenia, Sweden. So இந்த 28 நாடுகள் சேர்ந்தது தான் ஐரோப்பிய யூனியனுங்க.
இந்த 28 நாடுகள்லுமே இந்திய பொருட்களுக்கு மிகப்பெரிய சந்தை வாய்ப்பு இருக்குது. இவங்க EUDRனு கொண்டு வராங்க இல்லைங்களா, அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், அதாவது யூரோப்பியன் யூனியன் டீஃபாரஸ்ட் ரெகுலேஷன் அப்படிங்கிற ஆக்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், 2020 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் காடுகளை அழித்து நீங்கள் வந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறீங்க, அங்கிருந்து ஒரு மூலப்பொருளை எடுத்து நீங்கள் ஒரு பொருளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பொருள்களை யூரோப்பியன் யூனியன் மார்க்கெட்டுக்குள்ளே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். யூரோப்பியன் யூனியன் எந்த கண்ட்ரிலையுமே இந்த ப்ராடக்டை விற்க முடியாது, அதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சட்டத்தை இயற்றிருக்காங்க. இது வந்து டிசம்பர் 2025க்கு அமுலுக்கு வருதுங்க. இதில் என்ன பிரச்சனை ஆகும்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்டை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, இல்லை வந்து ட்ரேடிங் பண்ணுறீங்க, இல்லை வந்து எங்கேயாவது ஒரு ஹோல்சேல்கிட்ட வாங்கி யூரோப்பியன் யூனியனுக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னு சொன்னால், இது எங்கேருந்து வருது, அதாவது நீங்கள் அனுப்புகிற ப்ராடக்ட் இல்லைங்களா, அந்த மூலப்பொருள் எங்கேருந்து வருது, அந்த மூலப்பொருளை உருவாக்குறதுக்கு ஏதாவது ஃபாரஸ்ட் அழிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுங்கள். இது வந்து நான் ஃபாரஸ்ட் ஏரியாவில் தான் இருந்து உற்பத்தியாகி வருது அப்படிங்கிறத நீங்கள் ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே இந்த ப்ராடக்ட் வந்து உள்ளே போகுங்க. அதாவது இந்தியாவில் வந்து சில ஏரியா வந்து ஃபாரஸ்ட் ரீஜன் நமக்கு தெரியும் இல்லைங்களா. இப்போ ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வந்து காஃபி எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ நீல்கிரிஸ்லேருந்து நீங்கள் காஃபியை வந்து வாங்கி அனுப்புறீங்கன்னா, நீல்கிரி வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா, அந்த பொருளை அங்கே விற்க முடியாது. இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ யூரோப்பியன் யூனியனுக்கு காஃபி எக்ஸ்போர்ட்டே ஆகாதா, அங்கே இருக்க யாரும் காஃபியே குடிக்க மாட்டாங்களா, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதாவது நீங்கள் காஃபியை எக்ஸ்போர்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, அது அரபிக்காவாக இருக்கலாம், ரொபஸ்டாவாக இருக்கலாம், அந்த காஃபி வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவிலேருந்து வரல, நாங்கள் காடுகளை அழிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு சில டாக்குமெண்டேஷன் தேவைப்படும். அது என்னங்கிறத EUDR regulation இருக்கு இல்லைங்களா, அந்த சட்டத்தை அவங்க இயற்றினதுக்கப்புறம் எல்லா கண்ட்ரிக்கும் அவங்க தெரியப்படுத்துவாங்க. இந்தியாவுக்கு வந்து ஃபியோவுக்கு தெரியப்படுத்துவாங்க, அப்பீடாவுக்கு தெரியப்படுத்துவாங்க, இந்தியன் கவர்மெண்ட்டு தெரியப்படுத்துவாங்க. அதன்படி நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியிருக்கும். ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேஷனான ஒரு விஷயம் தாங்க இது. இந்த யூரோப்பியன் யூனியன் டீஃபாரஸ்ட் ரெகுலேஷன் சட்டம் அமுலுக்கு வந்ததுன்னா இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகத்தில் எந்த மூலையிலிருந்தும் ஐரோப்பாவுக்குள்ளே ஒரு ப்ராடக்டை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அது காடுகள் அழிக்காமல் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் மூலமாக ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்குங்க. உதாரணமாக இந்தியாவில் வந்து ரப்பர் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், ரப்பர் ப்ராடக்ட் எங்கே விளையுது? கன்னியாகுமரி நாகர்கோவில் பார்டரில் வருது இல்லைங்களா. அது ஃபாரஸ்ட் ரீஜனாக இருக்கக்கூடாது. ஃபாரஸ்ட் ரீஜனில் காடுகள் அழித்து உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு பொருள் அப்படின்னு வச்சுங்க, அது எக்ஸ்போர்ட் ஆகுது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மரச்சாமான்லாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது மரக்கதவுகள், அலங்கார பொருள்கள் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் போகவே போகாது. ஏன்னா வந்து மரங்கள் எங்கேருந்து வருது? ஃபாரஸ்ட்டை வந்து அழிச்சு தான் அந்த மரங்களை நம்ம எடுத்துன்னு வரோம் இல்லைங்களா. அதுலேருந்து தானே நம்ம வந்து மரச்சாமான்லாம் உற்பத்தி பண்ணுறோம். இதெல்லாம் வந்து அனுப்பவே முடியாது. குறிப்பாக கானான்னு ஒரு நாடு இல்லைங்களா, அங்கிருந்தால் வந்து நிறைய டீ கூட்ஸ் வந்து யூரோப்பியன் கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. இந்தோனேஷியாலேருந்து நிறைய போயிட்டுருக்கு. இதெல்லாம் போகவே போகாதுங்க. அதே மாதிரி இந்தியாவில் நீங்கள் காஃபி எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீலகிரிஸ்லேருந்து நீங்கள் காஃபியை ப்ரிக்யூர் பண்ணிங்கன்னா அது வந்து ஃபாரஸ்ட் ரீஜியன், கண்டிப்பாக யூரோப்பியன் யூனியனில் ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
இதுதான் இப்போதைக்கு மிகப்பெரிய சவாலாக உலகம் முழுக்க இருக்குங்க. இந்த EUDR ரெகுலேஷனை பற்றி இந்தியாவில் யாருமே இன்னும் அவேர்னஸ் கொண்டு வரல, வீடியோஸ் போடல. ஒரு அவேர்னஸ்க்காக நான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் வந்து யூரோப்பியன் யூனியனுக்கு ஆல்ரெடி எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை வந்து யூரோப்பியன் யூனியனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிசம்பர் 2025க்கு அப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதுக்கான டாக்குமெண்டேஷனை கரெக்டாக கொடுக்கணும். சமீபத்தில் கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். யூஎஸ்க்கு வந்து மாம்பழம் எக்ஸ்போர்ட் ஆகி அங்கே கூட்ஸை ரிஜெக்ட் பண்ணாங்க. காரணம் டாக்குமெண்ட் எரர். அதே பிரச்சனை யூரோப்பியன் யூனியனில் நிறைய எக்ஸ்போர்ட்டர் சந்திக்க போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அதாவது not only food item, எல்லா ஐட்டமும் இதுக்குள்ளே வந்துட்டு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ரப்பர் ப்ராடக்ட்டை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா காடுகள் அழிக்காமல் அது உற்பத்தி செய்யப்பட்டதா, அந்த ரப்பர் ப்ராடக்ட் எது வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி தான் மற்ற ப்ராடக்ட்டும். சரிங்க, காடுகள் அழிக்காமல் இந்த பொருள் உற்பத்தி செய்யப்பட்டது அப்படின்னு எப்படிங்க ப்ரூவ் பண்ணுறது யூரோப்பியன் மார்க்கெட்டுக்குள்ளே அப்படின்னு சொன்னால், இந்த சட்டத்தை அவங்க அமுல்படுத்தினதுக்கு அப்புறமா அதுக்கு என்னென்ன டாக்குமெண்டேஷன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து தெரியப்படுத்துவாங்க. மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். பல ஏற்றுமதி வாய்ப்புகள் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமான தகவல்களை நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு நான் தொடர்ந்து தெரியப்படுத்துவேன். மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், ஒரு 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தி நகரில் export class வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க மேலே தர்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முதல்ல நீங்கள் உங்களை பதிவு பண்ணிக்கோங்க. நேரில் வாங்க, நிறைய பேசலாம். இந்த எக்ஸ்போர்ட் கிளாஸில் ஒரு பையரை ஃபைண்ட் அவுட் பண்ணி எப்படி அவரோட நெருக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு தொடர்ந்து நாம் ஆர்டர் எடுக்கிறது அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லித்தரோம். அடுத்ததாக கிளாஸுக்கு வர எல்லாருக்கும் என்னுடைய ஏற்றுமதி வழிகாட்டி புத்தகத்தை நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். அந்த புத்தகம் கண்டிப்பாக ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு என்னெல்லாம் தெரியணுமோ அந்த நாலேஜை கொடுக்கும். அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அடுத்ததாக நம்ம export class வரவங்க, இது வந்து Batch-03ங்க. Batch-03ல் வந்து ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி அவங்க ஷிப்மெண்ட் பண்ணுற வரைக்கும் நம்ம அவங்களுடைய எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணுறோம். அதுக்காக நம்ம டீம் வந்து வேலை செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக கிளாஸுக்கு வாங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.